இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபிஷ் ஃப்ரை. நம்ம மீனை தோசைக்கல்லில் போட்டு எடுக்கும்போது அதோட மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராமல் நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அதே ஆயில் சட்டியில் போட்டு இது பண்ணும்போது உதிர்ந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் தேவையான அளவு விட்டு செய்யலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீனை சுத்தமாக கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்குவோம், இது மல்லித்தூள், மஞ்சள் தூள், ஜீரகப்பொடி, பெப்பர் பொடி, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு லெமனை சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்மளோட ஜூஸு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அல்லது கடலை எண்ணெய் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ஆயில் சேர்க்கும்போது தண்ணி சேர்க்க தேவையில்லை, நம்ம போட்டதே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கிட்டாவே போதும். எல்லாமே மீனை வந்து அப்படியே எடுத்து உள்ளே வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். மீன்லேயே வந்து நீர் விடும்ல, அதனால் நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம உள்ளே எடுத்து வச்சு எந்த அளவுக்கு நமக்கு மசாலா தேவையோ அந்த அளவுக்கு மீனில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். விட்டு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிற இடமா வச்சு வச்சுருங்க. ரொம்ப வெயிலில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தோசைக்கல்லை வச்சு மீனை எடுத்து வச்சாச்சு. அப்புறம் நமக்கு தேவையான அளவு எண்ணெய், அந்த மீன் வந்து நல்லா வேகணும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கட்டும் நல்லா திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக வேக விட்டு எடுத்தோம்னா மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கல் பயன்படுத்தும் போது இரும்பு கல் பயன்படுத்துங்க, அதுதான் ரொம்ப நல்லது.
பார்த்தீங்களா, மசாலா உதிராமல் நீட்டாக மீன் நமக்கு கிடச்சிருக்கு. This video sponsored by Genreviews. Thank you for வாட்சிங். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.